கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. உன்னோட இருப்பிடத்துலேருந்து எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும். எப்போ கொண்டாந்து கொடுப்பேன்? வியாழக்கிழமை கொண்டு வந்துடுறியா? அதனால் எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும், கொண்டுட்டு வா. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தலான்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். தை 3க்கு மேலே. அதனால் வர வியாழக்கிழமை எனக்கு ஒரு பாட்டில், அதே மாதிரி தண்ணி, ஒரு மாலை, இது மட்டும் கொண்டுட்டு வா. நீ நினச்சது போல் கருப்பசாமி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துருக்கணும்னு வழி மொதல் அமைச்சிட்டு, இரண்டாவது ஒரு நல்ல மருமகளை தொலாவி பிடிக்கணும்ல. அதே போல் நல்ல மருமகளை நானாக உனக்கு தொலாவி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு தருவா.
பணத்துக்கு சொல்லி
அப்படியா? சரி, போய் காலில் விழுந்துட்டு வா. 4 லட்சமா 8 லட்சமாடாமானே? 8 லட்ச ரூபா கொடுத்தது கண்ணுக்கே தென்படலை, அதானே? அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அதுக்கு வாங்கி தரணும். அதனால் வாங்கி கொடுத்த வேற எனக்கு ஒரு சேர் அதில் இருக்காம்மா, அப்படி தானே வேண்டியிருக்க? அதனால் நான் கேட்கல, நீ வேண்டியிருக்க, அதானே? அதனால் உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரியா? அதே போல் இன்னும் ஒரு 60 நாள் போகிறதுக்கு அது தானாக உனக்கு தேடி வர்ற மாதிரி கருப்பசாமி உனக்கு அருவான்னு தரேன். தை 13ஆம் தேதிக்கு மேலே போய் பேசு. சரியா? உனக்கு தை முடிஞ்சு மாசி கடைசியாகிறதுக்குள்ளே உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன். அப்படி வாங்கி கொடுத்தா போதும்ல? உப்பை வேணாம், இன்னும் ஒரு 15 நாள் விட்டுரு, அதுக்கப்புறம் போய் பேசு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பேசினாலும் பெருசாக ஒரு வாக்குவாதம் தான் வரும். அதனால் இப்போ எதுவும் கேட்க வேணாம். சரியா? நீ வியாழக்கிழமை மணிக்கு நான் சொன்னதை கொண்டுட்டு வா. நீ நினச்சது போல கருப்பை அமைச்சு தருவா. கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு பொங்கல் ஒரு வெறிச்சு. இதில் வந்து நான் ஜென்ரேட்டர் மெக்கானிக்குப்பா, ஜென்செட்டு மெக்கானிக்கா, அப்படி தானே? அதே போல் கருப்பசாமி ஓடி போய் உங்கள் கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. அதனால் உனக்கு வந்து ரேட்டு குறைவாக போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வேண்டித்தான் ஒரு நல்ல ரேட்டுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டித்தான் ஒரு இடத்த வந்து இழுத்து பிடிச்சி வச்சுருக்கேன். அதனால் இழுத்து பிடிச்சி வச்சுருக்கிறதுனால கருப்பசாமி நினச்சது போல் நல்லபடியாக நல்ல ரேட்டுக்கு உனக்கு நான் விற்று கொடுத்துருவேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரியா? அதே போல் கருப்பசாமி உனக்கு வந்து ஒருத்தன் வந்து இடைஞ்சல் பண்ணிகிட்ருக்கேன். அந்த இடைஞ்சலுக்கு வந்து என்னைக்கு தான் ஒரு தீர்வு கிடைக்கும், அதைத்தான் இப்போ நானும் சொல்கிறேன்.
அது அதிகமாகிடுங்க சாமி.
அதனால் எனக்கு தான் எனக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் அவனுக்கு எப்போ தான் தீர்வு வரும் அப்படின்னா சித்திரை மாதம் வரைக்கும் போகிற. சித்திரை மாதத்துக்குள்ளே நீ நினச்ச மாதிரியே ஊருக்கே அனுப்பிடுவான். ஊருக்கு அனுப்பிடலாம்ல?
வந்தா அப்புறம் தான் இப்படி பண்ணி.
நான் சொல்கிறது புரிஞ்சதா புரியலையா? நீ நினச்ச மாதிரி ஊருக்கே அனுப்பிடலாம். ஊருக்கு தான் அனுப்பணும்னு கேட்டேன். அதனால் அப்போத்தே ஒரு தீர்வு கிடைக்கும், அப்படி தானே கேட்டேன். அதனால் நீ நினச்சது மாதிரியே சித்திரை மாதம் வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு மாலை பாட்டில் மட்டும் கொண்டாந்து கொடு. நீ கேட்காமலே ஊருக்கு அனுப்பியிருப்போம். சரியா? மாசி மாதம் கடைசி ஆகிறதுக்குள்ளே ஓரளவுக்கு வந்து 6:15க்கு 7:15க்கு கேட்டியா
6:30க்கு கேட்டு இப்போ இந்த 2 நாளைக்கு முன்னே 6:30க்கு வந்துங்க சாமி. 6:15 கேட்டு 6:30க்கு வந்துருக்குது.
வந்துச்சு. அதனால் நீ 7:15 வரைக்கும் பார்க்குற.
ஆமாம்.
அதனால் வந்து 6:45 வந்தால் கொடுத்துடலாமா?
கடைசி 6:45 கூட கொடுத்துடலாம்.
வந்துடலாம்ல.
7னா கொடுத்துடலாங்க சாமி.
7 7:15 வேணாங்க சாமி, 6:45 7னா கூட கொடுத்துடலாம்.
கடன் நிறைய இருக்குங்க சாமி.
நான் சொல்கிறது 6:45க்கு மேலே போவாதுராமானே.
அப்படிங்களா? சரிங்க
பார்ட்டி ஒருத்தனை நான் தாட்டி விடுறேன்.
சரிங்க.
நேரடி பார்ட்டியே தான் தாட்டிவிங்க சாமி. எல்லாம் கமிஷன் வாங்கிக்கிறாங்க சாமி.
அப்படி இருந்தால் 6:45 கொடுத்துடலாங்க.
நான் வந்து கூட்டிகிட்டு வர சொல்கிறேன்.
சரிங்க
சரிங்க சாமி.
அதை நீ கமிஷன் கொடுத்து தான் ஆகணும்.
சரிங்க.
உனக்கு பார்ட்டி வர்றது பார்ட்டி வந்துடும், அது உன்னை சார்ந்தது.
அதான் அது வேணால் கொடுத்துடலாங்க.
6:45க்கு நான் கருப்பசாமி முடித்து கொடுத்துறேன். அது எப்போ தை 30 முடிஞ்சிடணும்.
சரிங்க
மாசி மாதம் 30 முடிகிறதுக்குள்ளே நீ நினச்சது மாதிரி முடிச்சிடலாம்.
சரிங்க
சித்திரை முடிகிறதுக்குள்ளே ஊருக்கும் அனுப்பிடலாம்.
சரிங்க.
அனுப்பிடலாம்ல. நான் கருப்பசாமி அமைச்சு தரேன்.
வேலை ஏதாவது நல்லா வரும். வேலை வேலை வேணும்.
சாமி வேலை நிறைய பிடிச்சிக்கணுங்க சாமி.
நான் அதை அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க.
சகோதரனா யாருக்கு சகோதரன்?
ஆமாங்க. எனக்கு.
அதனால் ஊருக்கு அவனுக்கு அனுப்பிடலாம்.
சரிங்க சரிங்க
அதனால் அதை பாங்காக வச்சிரு.
சரிங்க சாமி.
அதை கொண்டு அந்த இருப்பிடத்தில் வச்சிரு.
சரிங்க
இதை கொண்டுட்டு போய் எனக்கு இடத்த நல்லபடியாக விற்று கொடுக்கணும். அதையும் கொண்டுட்டு போய் தனியாக பாங்காக வச்சிரு.
சரிங்க சாமி.
உனக்கு வேலை போகிற இடத்துல இல்லைங்காமல் எனக்கு வேலை, எனக்கு வருமானம் நல்லபடியாக கொடுத்து நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி என்னை காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதை கொண்டு 2 பேரும் சாப்பிட்ரு.
சரி சரிங்க சரிங்க
சரியா? 2 பேரும் சாப்பிட்ரு. இன்னையிலேருந்து கருப்பசாமி உனக்கு கூடவே வரம்போ.
சரி.
சாமி கருப்பட்டியே வீடு இருக்குதுங்க சாமி.
அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. மொதல் ஊருக்கு அனுப்புவான்.
ஆ சரி, அதுதான் மெயின். அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரியா? அப்படி தானே?
அப்புறம் ஆமாங்க சார்.
மொதல் அதுதான் மெயின் அவன் சொன்ன மாதிரி.
அதான் மெயின். ஆமாம் ஆமாம்
அதில் ஊருக்கு அனுப்புவான், இடத்த விற்றுருவான், எல்லாம் ஓர்சல் பண்ணு.
ஆமாம். அப்புறம் பார்த்துக்கலாம். அப்புறம் ஆமாம் சார், ஒவ்வொன்றா பார்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது முடிவு பண்ணுவோம்.
சரிங்க சார், வந்துடுறேங்க.
பௌர்ணமிக்கு என்ன வந்து பார். கருப்பசாமி மறுபடி பவர் ஆபீஸ் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரிப்பா சரி. அதனால் என்னோடய டைம் முடிவு வரைக்கும் அந்த கடையை நல்லபடியாக ரன் பண்ணி கொடுத்து பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன். டைம் முடிஞ்சதையும் கடையை மாற்றிடணும். சரியா? அதே போல் கருப்பசாமி ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி 7000 ரூபாய்க்கெல்லாம் அதில் ஒன்றும் விஷயம் ஒன்றும் இல்லை, அதில் இல்லை. அதனால் விருப்பப்பட்டு ஒரு 3000 ரூபா வேணால் கொடுத்துடலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே நீ எங்கே போய் வேணாலும் முறையிட்டுக்கப்பா, இதுக்கு மேலே என்கிட்ட ஒன்றும் கிடையாது அப்படின்ற அது ஒரு முடிச்சிரு. இரண்டாவது அந்த டைம் முடிஞ்சதையும் கடையும் மாற்றி விட்டுரு, இடத்த மாற்றிடலாம். அதே போல் கருப்பசாமி எனக்கு நியாயம் கிடைக்கணும், அப்படி தானே? தை 10ஆம் தேதிக்கு மேலே கருப்பசாமி என்னோடய ஆட்டத்தை நீயே பார்ப்ப. சரியா? யார் விரலை விட்டு ஆட்டுறான்னு உன்னோட வீட்டில் ஆட்டிட்டான், அப்படி தானே? அதே மாதிரி யாருங்கிறது நீயே பார்ப்ப. அதையும் கருப்பசாமி உன் கண்ணு முன்னாடி காட்டிடுறேன். நியாயம் எங்கேயும் அங்கே கருப்பசாமி உனக்கு துணை நிற்பேன். அதனால் அதையும் உனக்கு காட்டி கொடுத்துட்றேன். அதே போல் பிள்ளைகளை நல்லபடியாக படிக்க வச்சு நல்லபடியாக கரை சேர்த்தி நம்ம நினச்சது போல் நல்லபடியாக தனியாக இருந்து ஜமாளித்து மேலே கொண்டு வந்துட முடியுமா? தாராளமாக தாயும் தகப்பனா கருப்பசாமி உனக்கு நான் கூட இருக்கேன். அப்படி அமைச்சா போதுமில்ல? அதே போல் அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி எனக்கு பாகத்தை பிரித்து கொடுக்கணும். தானாலாம் தேடி வராது, நீ தான் போய் பேசணும்.
ஆனால் அவர் விழுந்தா பாகமாக பேசுவாருங்க.
அதுக்கு நீ கூட போ, இல்லாட்டி ஒரு தகப்பனை போக சொல்லு. பேசாமல் ஒன்றும் வராது மகளே. நீ இன்னும் 10 வருஷம் விட்டினாலும் சரி, தானாக வந்து விடுறதுக்கு மனசு இல்லை.
அப்படியா தான்.
அடுத்து வந்து என்னாலும் தின்னுட்டு போவானா தவிர நம்மளோடது அப்படின்னு பிரித்து கொடுக்கறதுக்கெல்லாம் வாய்ப்பு எதுவும் என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. அதனால் நீ ஒரு டைம் போய் கேளு, கரெக்டான பதில் வந்தால் பார்ப்போம்.
சரி
அப்படி இல்லைன்னா அந்த இடத்துலேருந்து மண்ணு கொண்டு வந்து கொடு.
சரி.
உனக்கு நீ நினச்சது போலயே கருப்பசாமி உன்னோட பாகத்தை உனக்கு பிரித்து கொடுத்துறேன். அதை பற்றி நீ கவலையே பட வேணாம், சரியா? அதே போல் எனக்கு வேலையில் வந்து இடைஞ்சல், அப்படி தானே? அதனால் அவன் வேலை விட்டு எப்படி எனக்கு நிப்பாட்டி கொடுத்து எனக்கு அந்த இடத்துல பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப கோபமும் அதிகமாக வருது, கஷ்டமும் அதிகமாக இருக்குது. அதே போல் கருப்பசாமி இந்த மார்கழி 30 முடிஞ்சிரட்டும், சரியா? வர பௌர்ணமி வரைக்கும் பார்ப்போம், ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன். அதுக்கு இல்லைன்னா என்னோடய ஸ்டெப் வேறு மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்து உனக்கு தை பொங்கலுக்கு மேலே தொல்லையே இல்லாமல் கருப்பை அமைச்சா போதுமில்ல, அதே போல் அமைச்சு கொடுத்துட்றவா. 2 கனி கொடுத்து விட்றேன். ஒன்றை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு, எனக்கு நியாயம் கிடைக்கணும். ஒன்றை கொண்டு எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு, பிள்ளைகளையும் கரை சேர்த்தி 4 பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றோம். மறுபடியும் நல்லிக்கானம்பாளையம் போயிடுச்சு, நல்லபடியாக திருமணம் அமையணும். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் எனக்கு வந்து நல்லபடியாக என் மகனுக்கு திருமணம் நடக்கணும், திருமணம் நல்லபடியாக நடக்கணும். அதே போல் கருப்பசாமி எனக்கு திருமணம் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். உன்னா தை 20ஆம் தேதிக்கு மேலே அடுத்து சித்திரை மாதம் வர்றதுக்குள்ளே நான் கருப்பசாமி நல்ல இடமா நானே உன் மகனுக்கு தகுந்த மாதிரி தொலாவி பிடிச்சா போதுமா, ஓடி போய் காலில் விழுந்துடுவேன் மறுபடியும். அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு நல்லபடியாக உனக்கு திருமணத்துக்கு தொலாவி பிடிச்சாச்சு. அதனால் நான் கொடுக்குற குணையை கொண்டுட்டு போய் இதை கொண்டுட்டு போய் பாங்காக வச்சுக்க. நான் சொன்ன டைமுக்குள்ளே கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். இதை கொண்டுட்டு போய் என் மகனை பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லி வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு மாலை பாட்டில் எனக்கு வாங்கிட்டு வந்துடும். நான் கூடவே வர்றேன். கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் நான் வந்து கம்பெனி தொழில் பண்ணுறேன். எனக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், உடம்புக்கு வந்து உடல்நிலை வந்து கொஞ்சம் சரியில்லை.
உடம்பு இருக்க இருக்க நனைஞ்சு போயிட்டே இருக்குது. அதானே வந்து கேட்டா போய் காலில் விழுந்துட்டு ஓடு. நீ அவைய கூட வந்தியா? நீ தனியாக வந்து யார் கூட வந்த?
அம்மா தான் சாமி.
அப்போ போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டோம். கருப்பசாமி சரி, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். அதனால் கருப்பசாமி உன்னோட இருப்பிடத்தை மாற்ற முடியுமா மகளை?
சொந்த இடம் சாமி.
அப்படியா? அப்போ இடத்த சுத்தப்படுத்தணும். அதனால் வர்ற வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பார்க்க முடியுமா? என் பேரை சொல்லி ஒரு 18 வீடு மடிப்பிச்சு எடுத்து எனக்கு பொங்கல் வச்சிரு. வர்ற வியாழக்கிழமை என்னோடய கணவனுக்கும் சரி, எந்த நோய் நொடி இல்லாமல் எனக்கு காப்பாற்றி கொடுத்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு நாங்களும் கடன் இல்லாமல் நல்லபடியாக தொழிலுக்கு போய் நிம்மதியாக பிள்ளைகளை கரை சேர்த்தணும் அப்படின்னு என் பேரை சொல்லி மடிப்பச்சு எடுத்து எனக்கு பொங்கல் வச்சிரு. நீ நினச்சது போலயே கருப்பசாமி எண்ணி 18 நாளுக்குள்ளே உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையும் சரி பண்ணி கொடுத்து வீட்டையும் சுத்தப்படுத்தி கொடுத்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? என்னைக்கு நோய் நொடி 18 நாள்லேருந்து உனக்கு சரி பண்ணிடலாம். சரியா? கிட்டவா.
அந்த பையனோட உடம்பு பாதிச்சுட்டே வருது சாமி. அதுதான் சாமி எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு. அவனுக்கு தேடி வந்தேன் சாமி.
இப்போ தான் நான் என்ன சொன்னேன்? என் பேரை சொல்லி மடிப்பச்சு எடுத்து பொங்கல் வச்சிரு.
சரி சரி, இங்கேயே வந்து வைக்கிறேன்.
18 நாள் உனக்கு படிப்படியாக 18 நாளில் படிப்படியாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துட்றேன். சரியா? அதே போல் அடுத்து நோய் நொடியே வராது.
தொழிலுக்கு இல்லைங்க சாமி.
முதல்ல நோய் நொடி ரெடி பண்ணி விட்டு தொழிலில் சரி பண்ணி கொடுத்து கடனை கட்டி பிள்ளைகளை கரை சேர்த்துறேன்னு நான் தான் உனக்கு முதல்லயே சொல்லிட்டேன்.
சரி சாமி. சரி.
சொன்னா சொல்லலையா? அதே போல் முதல்ல கணவனை சுத்தப்படுத்தணும், அதையும் சுத்தப்படுத்திடலாம். வீட்டை சுத்தப்படுத்தணும். 18 நாள் அதை சரி பண்ணிக்கலாம். சரியா?
வீட்டை சுத்தப்படுத்தணும்னா வீடு பூசி வரணும்.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். நான் என் பேரை சொல்லி மடிப்பச்சு எடுத்து பொங்கல் மட்டும் வை.
சரிங்க
18 நாளுக்குள்ளே உன் வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் உனக்கு சரியாயிரும்.
சரிங்க.
கணவனுக்கும் உடல்நலம் சரியாயிரும். வேலை போகிறவங்க வேலை கிடச்சிரும், வருமானமும் கிடச்சிரும். கடனை கட்டி 4 பேர் நல்லா இருக்கிற மாதிரி உன்னை நல்லபடியாக வச்சுருந்தா போதும்ல, அமைச்சு கொடுத்துறவா.
எங்களுக்கு யாராவது ஏதோ பண்ணியிருப்பாங்கன்னு சந்தேகம் அது.
அதான்டா மகனே சொன்னேன். அதை நீ தெரிஞ்சு நீ என்ன பண்ண போகிற? உனக்குள்ள பிரச்சனை தீரணும். இப்போ நான் கனி கொடுத்துருக்கேன். எல்லாத்துக்கிட்டும் போகிற மாதிரி அந்த பரிகாரம் பண்ணணும் இந்த பரிகாரம் பண்ணணும்லாம் நீ எதுவுமே பண்ண வேணாம். நான் கொடுக்குற கனியை மட்டும் குடி. நான் சொல்கிற டைம் மட்டும் என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரிங்க.
உனக்குள்ள பிரச்சனை தீந்துடும். உனக்கு உடம்பு பிரச்சனை சுத்தமான போதும்ல.
போதுங்க சார்.
உனக்கு நோய் நொடி இல்லாமல் போய் உட்காந்து ஒரு இடத்துல வேலை செய்ய முடியறதில்ல.
ஆமாங்க சார், கையெல்லாம்
அதானே கை காலெல்லாம் ஓஞ்சி போயிடுது, ஒரு பதட்டம் வந்துடுது. அது எல்லாமே வர்ற 18 நாளில் சரி பண்ணிடலாம். உனக்கு யார் பண்ணியிருந்தா என்ன, உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன்ல. அதனால் அதை பற்றி நீ பயப்பட வேணாம். நான் சொன்னதை மட்டும் நீ செய். சரியா? கிட்டவா.
இது என்ன பண்ணுறதுங்க சாமி?
அதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் என் பேரை சொல்லி வச்சிரு.
சரி
இன்னையிலேருந்து எனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துடணும், நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துடணும், யாருக்கு எந்த விண்ணம் இல்லாமல் இருக்கணும். அதே போல் நான் கருப்பை உனக்கு காப்பாற்றி கொடுத்துறேன். எந்திரிச்சோம்.
பார்த்து
நீ எதிர்பார்த்தது போல் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து யாருக்கு எந்த விண்ணம் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றினா போதுமில்ல, நான் காப்பாற்றி தரம்போ.
சரி சாமி.
வர வியாழக்கிழமைக்கு நான் சொன்னதை மட்டும் செய்.
சாமி வந்து கண்ணு சாமி.
அதை நீ பாங்கா வச்சுக்க. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் எந்த ஒரு சென்னை போயிடுச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரி, மளிகை கடை வச்சுருக்கான், வியாபாரம் ஓரளவுக்கு நல்லா போகுது இடமானே, ஓரளவுக்கு பரவாயில்ல போயிட்டுருக்கு. உடல்நிலையில் தான் வந்து கொஞ்சம் சரியில்லை. இப்போ வலி கம்மியாச்சா அவளியா?
கொஞ்சம் கம்மி.
கொஞ்சம் கம்மியாச்சு. அதனால் என்னோடய இருப்பிடத்துலேருந்து வெளியில் போகிறதுக்கு இன்னும் முழுசாக குணமாயிரும். அப்படி அமைச்சா போதும்ல. அதே போல் அதிலேருந்து இப்போ எனக்கு ரிலீஸ் பண்ணணும். அதனால் கேஸ் போடலாமா எப்படி, இல்லை வேணாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அதனால் மாசி மாதத்து வரைக்கும் கேஸ் போட வேணாம். மாசி மாதத்துக்கு மேலே நீ கேஸ் போடணும். போட்டேனாத்தே ஆகும். இல்லாமல் இருந்தால் நீ வெளியில் வரணுங்கிறதுக்கு வேண்டி எல்லா முயற்சியும் இப்போ எடுத்துகிட்டு இருக்கான். அந்த முயற்சியிலேருந்து கைவிடணும். அதே மாதிரி உனக்கு நோய் நொடி இல்லாமல் உனக்கு காப்பாற்றணும். அத்தனையும் உனக்கு காப்பாற்றி கொடுத்து வயிற்று பிரச்சனை, உடம்பு பிரச்சனை வருதா வரலையா? அதனால் உன்னை இன்னையிலேருந்து உனக்கு எல்லாம் உனக்கு குணப்படுத்தி கொடுத்துட்றேன். 3 நாளைக்கு இதை பகுதியை சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பசாமி இன்றைக்கே கூட வந்துடுறேன்.
இது வக்கீலை பற்றி பேசணும், முடிவு பண்ணலை, பேசியிருக்கோம். அது இது சொல்லுவாங்களா அவங்க?
கேஸ் போட்டுடலாம், அவ்வளோதான். அது சரி வராது. 1 2 3 பார்த்தா 3ம் சரி வராது. அதனால் இப்போதைக்கு எதை பற்றி யோசிக்க வேணாம். முதல் வெளியில் வர்றதை பாரு, இல்லைன்னு இருக்கிற இடமும் போயிரு. அதனால் அதுக்குண்டான வழியை மட்டும் பண்ணு. நீ எதிர்பார்த்தது போல் நான் கருப்பசாமி உனக்கு நான் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். இதை ஒன்றை கொண்டுட்டு போய் எனக்கு அந்த பிரச்சனையிலேருந்து தீர்த்து கொடுத்துடணும் அப்படின்னு நீ தேய்ச்சி குளிச்சிரு, பகுதியை சாப்பிட்ரு. பகுதியை ஒன்றை கொண்டுட்டு போய் உன்னோட கடையில் வச்சிரு. நான் கருப்பசாமி இன்றைக்கே கூட வந்துடுறேன். எனக்கு இதையெல்லாம் முடிச்சுட்டு பௌர்ணமிக்கு ஒரு டைம் வரணும். அப்போத்தே உன் தாய்க்கு அடுத்தடுத்து 2 டைம் என்னை வந்து பார்த்துட்டு போ. முழுசாக குணப்படுத்திடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ அதுக்குண்டான வழி நான் பண்ணி கொடுத்துட்றேன். சரியா?
இப்போ தம்பி நாளைக்கு திருச்செந்தூர் போகிறான் சார்.
தாராளமாக போகலாம்.
நான் தனியாக தான் இருக்கேன். ஒன்றும்
அதை பற்றியெல்லாம் நீ பயப்படவே வேண்டாம். நான் கொடுத்துருக்க கனி வச்சிருக்கீல்ல, என் சாம்பல் இருக்க வரைக்கும் நீ பயப்படாமல் போ. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கிறேன்.
அவங்க மேலே இருக்காங்க, நாங்கள் கீழே இருக்கோம்.
நீ எங்கே இருந்தாலும் சரி மகளே, அதை பற்றி கவலைப்படணும். உனக்குள்ள பிரச்சனை மருமக கொடுக்க மாட்டான், அவ்வளோதானே. அதனால் விட்டுட்டு போகிறதுக்கு பயமாக இருக்குது, அதானே கேட்குறேன். அதெல்லாம் பயப்படாமல் போனால் கூட நான் காவலுக்கு இருக்கிறப்போ.
சரி இல்லை மாசி மாதம்
மாசிதான் இப்போ வாய்ப்பில்லை.
சரி.
கருப்பசாமி மறுபடி அவினாசி வளையம் போயிடுச்சு. நான் வந்து பூக்கடை வச்சுருக்கேன். அதனால் பழக்கடையும் ஒன்று வாய்ப்பு பண்ணலாமா அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். அதனால் பழக்கடை ஏற்பாடு பண்ணுறதுக்கு உண்டான பணமும் ஏற்பாடு ஆகணும். அப்படியே இல்லையா? அப்படின்னு போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதனால் கருப்பசாமி அணையிற விளக்கு தான் பிரகாசமாக எரியும். அதனால் கம்மி ரேட்டுக்கு போட்டி ஓட்டுட்டு கொடுக்குறாளா இல்லையா? அதனால் நீ உன்னோட ரேட்டுக்கு நீ விற்றுரு. உன்ற வண்டி சைக்கிளில் போனாலும் அந்த நேரத்தில் கரெக்டாக கொண்டு விட்டுருவேன். அதனால் எவ்வளவு கம்மியை விட்டாலும் அதை பற்றிலாம் கவலைப்பட வேணாம். நான் கருப்பசாமி நீ நினச்சது போல் நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து, நீ நிம்மதியான வாழ்க்கையை கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து, எதிர்பார்த்ததை விட 4 மடங்கு உனக்கு அதே இடத்துல வியாபாரம் பண்ணி கொடுத்து, அதே போல் பழக்கடையும் உனக்கு மாற்றத்தை உருவாக்கி கொடுத்து, எதிர்பார்த்தமோ உனக்கு உருவாக்குனா போதுமா? உன் படிவாசலில் தான் நான் இருக்கேன். அதனால் அதை பற்றியெல்லாம் பயப்பட வேணாம். பௌர்ணமிக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு மாலை கொண்டுட்டு வந்துடு. நீ நினச்சதை போல் உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். என்ன சொல்ல வந்த?
காணிக்கை.
எடுத்துகிட்டு வா. நினச்சது போல் பழக்கடை வச்சிடலாம். அதை பற்றிலாம் பயப்பட வேணாம். அந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு. அதை பற்றி நீ பயப்படவே வேணாம். சரியா? ஒன்று ரெண்டு போய் இருக்கிற கடையில் வியாபாரம் பண்ணுறையில் அங்கே நாளை அறுத்து போட்டுரு. நீ நினச்சது போல் இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. ஒன்றை நீ சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசல் வந்துடுறேன். நாளையிலேருந்து உனக்கு வியாபாரம் எல்லாமே நல்லபடியாக இருக்குது. சடனாக ஸ்லோ பண்ணக்கூடாது. கொஞ்சம் போக்கில் விட்டு பிடிச்சி நான் பார்த்துக்கிறேன். போ. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் coimbatore போயிடுச்சுப்பா. நான் பல நாளாக வீடு கட்டணும்னு நினச்சிட்ருக்கேன். அதுக்கு வீடு கட்டுறதுக்கு உண்டான யோகம் மட்டும் கருப்பசாமி அமைச்சு தரணும். வீடு கட்டுறதுக்கு உண்டான இது மட்டும் யோகம் மட்டும் அமைச்சு தரணும். நான் வந்து கட்டடம் மேஸ்திரி, கட்டடம் மேஸ்திரி அப்படி இல்லையாமாண்ணே? அதனால் பல நாளாக நினச்சிட்டு இருக்கோம். அதனால் வீடு கட்டிடலாமா?
நீங்கள் சொன்னால் கட்டி.
அதனால் கருப்பசாமி முடிவு பண்ணிட்டேன், கட்டிடலாம் அப்படின்னு. என்னோடய ஆலயத்தை மட்டும் போய் ஒரு 2 சுற்று சுற்றிட்டு ஓடு. கருப்பசாமி அப்படியாப்பா, சரி. மாசி மாதம் 7ஆம் தேதிக்கு மேலே அதுக்குண்டான முயற்சி எடுக்கலாண்டாமானே. மாசி மாதம் 7ஆம் தேதிக்கு மேலே உனக்கு நல்லபடியாக வீடு கட்டிடலாம். அதே மாதிரி வேலையும் உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். சரியா? நிற்காமல் உனக்கு கட்டடம் நீ நினைக்கிற மாதிரி உனக்கு கட்டடம் கட்டி கொடுத்தா போதும்ல?
ஆமாம் சாமி, நிற்கவே கூடாதுங்க.
அப்படி அமைச்சு கொடுத்தா போதும்ல? நான் தான் சொல்லிட்டேனே, ஆரம்பித்து அடுத்து பால் காய்ச்சலுக்கு கருப்பசாமி நான் வந்துடுறேன். அந்த அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதும்ல? அதே மாதிரி அமைச்சு கொடுத்துட்றேன். வேலையிலையும் பஞ்சம் இல்லாமல் உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். கேட்குற இடத்துல பணமும் உனக்கு நல்லபடியாக அமைஞ்சிடும். அதை பற்றி பயப்பட வேணாம். உனக்கு கடன் இல்லாமல் உனக்கு வீட்டு வேலை உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமில்ல? உனக்கு அமைச்சு தரவா.
இதை கொண்டுட்டு போய் எனக்கு நல்லபடியாக வீடு கட்டி கொடுக்கணும், இன்னையிலேருந்து எனக்கு ஒரு அமைச்சு கொடுக்கணும்.
சரி சார்.
நான் எவ்வளவோ முயற்சி எடுத்தேன், இருந்தாலும் ஒரு முயற்சி எடுத்தாலும் பலன் கொடுக்கல, இருந்தாலும் இந்த டைம் நிற்காமல் வேலை செய்யணும்னு வந்திருக்கேன். அதனால் கொண்டுட்டு போய் கொண்டு கட்டிடு உன்னோட இருப்பிடத்தில். அதே மாதிரி இப்போ கட்டடம் கட்டுறையில் அந்த இடத்துல கொண்டுட்டு போய் இதை வச்சிரு, கீழே தோண்டி வைக்கணும். சரியா? நீ நினச்சது போல் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்து நல்லபடியாக பேர் வழங்குற அளவுக்கு கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்து.
சரி சார்.
உனக்கு என்ன வேலை வேணுமா?
இல்லை இல்லை, அவ படிக்கிறாங்க.
சொன்னால் எப்படி?
வீடு கட்டுறதுக்கு மட்டும்தான் உத்தரவு.
சரி சாமி.
நான் தான் எல்லாத்தையும் கரை சேர்த்திறன்ட்டேன். அதை பற்றியெல்லாம் நீ கவலையே பட வேணாம்.
சரி சரி சார்.
அவங்களுக்கு ரொம்ப உடம்பு.
போய் உட்கார கூப்பிட்றேன்.